அதை இப்போ கடலுக்கு விட போயிடும். கடலுக்கு விடுறது தான் பிடிச்சி வலையிலேருந்து எடுத்து வெளியில் விடணும். இப்போ வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்கணும். கணக்க டொல்பின் நம்பிட்டதால வந்து
பரோஸ் பாக்கிடா வீர காயப்பட்டுட்டு வீரக்கு பரோஸ் அடக்குறா வீர கடல்ல ஓப்புறான்.
கிட்ட வந்துட்டேன்.
கிட்ட வந்து ஒன்றிருக்கு டொல்பினா.
எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே உயிரோடாம விடுவி நான் கடலுக்கு அப்படி தான் அவையிலும் சொல்லி இருக்கணும்.
எதுல வச்சு படுத்து விடுறோம்? ஆ
பார்ப்போமா, கரைக்கு வந்தோடனே அதன் தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
பிஎஸ்,
திரும்பி போகுது, திரும்பி போகுது, அங்கே ரெண்டு போகுது.
நாங்கள் இன்றைக்கு டொல்பின் பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். இங்கே
என்ன டொல்பின் வந்தோன்னு இருக்காமா?
ஓ டொல்பின் இப்போ கிட்ட வந்துட்டு அந்த அதில் தெரிகிற போட் தான் எங்களோட நண்பன் போட். அது கிட்ட இப்போ டொல்பின் வந்துட்டுது. ஸோ ஒரு உங்களுக்கு ஒரு 5-10 நிமிஷத்தில் நாங்கள் டொல்பினை காட்டக்கூடிய இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பாருங்க, தூரத்தில் பாயுது டொல்பின்கள். அதில் தாண்டே பிடிச்சி நாங்கள் கடலுக்கு திருப்பி விடுற காட்சியை நீங்கள் இன்றைக்கு கண்ணூரா பாப்பியல். கனகாலத்துக்கு பிறகு இன்றைக்கு இந்த வலைக்குள்ள கனவேருக்கு இன்றைக்கு எங்கள் டொல்பின் வந்திருக்குது. ஸோ அதை நாங்கள் நேரில் பார்ப்போம். அதை எடுத்தாய் கீழே கீழே நிற்கிறேன்.
இங்கே என்ன முதல் மாதிரி கையால் இழுக்கிற இல்லையா?
சரி, இப்போ எல்லாம் மிஷின் தான்.
இப்போ வந்து முதல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் வந்து இதெல்லாம் கையால் இழுப்பாங்களா. ஆனால் இப்போ கடலை வந்து மிஷினை பயன்படுத்தி இழுக்கணும். ஒரு தொழில்நுட்பம் வளர வளர வந்து இப்போ ஒரு மிஷினை பயன்படுத்தி இழுக்கக்கூடியதாக இருக்குது.
நீங்கள் இன்றைக்கு எத்தனை கம்பான் விட்டுருக்கிறீங்க இன்றைய காலமையிலேருந்து?
இந்த காலமாக 30 விட்டு நாங்கள்
இப்போ எத்தனை மணிக்கு துவங்கி நீங்கள் தொழில்?
5:30.
அஞ்சரை பாடு. அஞ்சரை பாடு இப்போ கிட்டத்தட்ட 12 மணி ஆகுது.
ஓ
இப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் வளைச்சி முடிப்பீங்க?
பின்னரம் 6 மணிக்குள்ளே முடிக்கணும்.
ஒரு நாளைக்கு எத்தனை பாடு சாதாரணமாக எத்தனை தொழில் செய்யலாம்?
மேக்சிமம் ரெண்டு செய்யலாம்.
நீங்கள் செய்கிற நீங்களோ இல்லாட்டி ரெண்டு தொழில் செய்கிற நீங்களா?
ஓ ஓ
ஆஹா. ஒரு தொழிலில் சாதாரணமாக எத்தனை மீன் பெறலும்?
ஒரு 1000 கிலோ 500 கிலோன்னு படும்.
சில ஏதோ தொழில் 1000 சாதாரணமாக 1000 கிலோ நடக்குமோ இல்லாட்டி குறையவும் நடக்குமோ?
ஒரு உடையும் படும், 50,000 படம், 1 லட்சம் 2 லட்சம் அப்படி பட்டு கொண்டே போகும்.
அப்படி தலை மாதிரி நடக்கும். அப்போ முதல் வந்து நாங்கள் பார்க்க முதல் இது கயிறில் பிடிச்சி தாத்தம் வச்சு இழுத்துக்கிறீங்க.
பல மாதிரி
அந்த வேலை சுகமோ இல்லாட்டி மிஷினில் இழுக்கிற சுகமோ?
மிஷின் எடுக்கிற இப்போ சுகம்.
சுகம் என்ன தொழிலாளிகளும் குறைய தேவைப்படுது தானே.
ஓ அது எல்லாத்துக்கும் சுகம் இல்லை. உடம்புகள் இதுகள் ரெஸ்ட் எடுக்கலாம்.
இப்போ இன்றைக்கு நீங்கள் அதுக்கு என்னென்ன மீன் பெறுதுன்னு எதிர்பார்த்துக்கிறீங்க?
இப்போ இன்னும் விலை குருவேல அதுக்குள்ள சொல்லுவேன். இந்த இது இருக்குல்ல டொல்ஃபின், டொல்ஃபின் ஒரு 8-10 டொல்ஃபின் வருது.
ஓ ஓ ஆஹா ஆ சூர்யா ஆ ஆ வருது.
மர சூற மீன், சூற சாலை சூட மீன், சுவாப்பாறை, அந்த மீன் படும்.
ஆ இது இப்போ எத்தனை மணிக்கு இடையில வேலை கிட்ட வரும் உங்களுக்கு? இப்போ சாதாரண டொல்பினை நாங்கள் கிட்ட எப்படி பார்க்கலாம்? எவ்வளோ நேரத்துக்குள்ள?
இன்னும் சரியா நீங்க ஒரு அரை மணி காமன் தேவை பார்க்கலாம், 20 நிமிஷத்தை பார்க்கலாம்.
காமனத்தை 20 நிமிஷம் பார்க்கலாம். என்ன வாங்க அங்க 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 அந்த போட்டு பக்கத்தில் இருந்த விலை கேசி போட்டு சண்டா தான் ஏந்திரி
எங்கடா வந்தோன்று இருக்கு டொல்பினா.
மாட்டி சிட்டி போட நிற்கிறார்.
இப்போ வந்து டொல்பின் வந்தோன்று இருக்குதா. டொல்பினை பார்க்குற கன மக்கள் வந்திருக்கணும். அயல் கிராமங்கள்ல இருந்து குமளவனையிலிருந்தெல்லாம் வந்துக்கிறார்கள் பார்க்குறதுக்கு.
இதெல்லாம். ஆனா இதுலயே உருவா போதில் அங்கால போவோமா? இதெல்லாம் டேய் பாட்டாக்கள்
இப்போ டொல்பின் வந்து வந்தோன் இருக்கா. நீங்கள் அதை பார்க்கக்கூடிய இருக்குன்னு நினைக்கிறேன். சூம் பண்ணி காட்டுறேன்.
டேய் சம்மாட்டு அல்ல
6-7 டொல்பின் வந்தோண்டு இருக்கு. கரையை கிட்ட வந்துச்சு.
கேட்காதானே அல்ல.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய டொல்பினா கிட்டத்தட்ட ஒரு எந்த கண்ணுக்கு ஒரு 4-5 டொல்பின் பாற மாதிரி தான் கிடக்கு. என் வாழ்க்கையிலேயே முதல் முறை இப்போ தான் அந்த டொல்பினை பார்க்குறேன். இது வரைக்கும் வீடியோலாம் பார்த்தோன்ட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அளம்பில் கடற்கரையில் நேரடியாக பார்த்தோன்ட்டு இருக்கிறோம். மேலே கொக்கு பறக்குது, கீழே டொல்பின் பாஞ்சு வந்தோண்டே இருக்கு. ஆனால் வலையை விட்டு பாயறதுக்கு தப்பிக்கிற மாதிரி கிடக்குது. ரெண்டாலும் அதை ஒதுக்கி கொண்டு போய் நான் கடைக்கு. ஆனால் ஒரு நண்பரண்டு சொல்லுவாங்க, கடல் தொழில் செய்கிறாக்கண்ட நண்பரண்டு இந்த டொல்பினை சொல்லுவார்கள்.
ஆனா அங்கேயே வச்சு எடுத்து விடுறது இல்லை, இதுல வச்சுங்க எதுல வச்சு எடுத்து விடுற?
அப்படி இருக்கிறத விட எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே உயிரோடாம விடுவி நான் கடலுக்கு அப்படி தான் அவையிலும் சொல்லியிருக்கணும்.
ஆ
பார்ப்போமா, கரைக்கு வந்தோடனே அதன் தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
பிஎஸ் ஸோ அங்க பாருங்க, நாங்க டொல்பினை எல்லாரும் கண்குரா பாக்கினா டொல்பின்
இந்த கிட்ட வந்துட்டேன்.
கிட்ட வந்து ஒன்று இருக்கு டொல்பினா. ஸோ நாங்க உங்களுக்காக நேர்ல காட்ட போறோம். இதுல ஆல்பம் இல்லைனப்பா, கல்லு பாரு மாதிரி கிடக்கு.
கிட்ட வந்தோன்றிருக்கா. நான் வலையால் தெரிச்சோண்டு போட்டுது போடக்கு. அப்படியே நடந்து நடந்து உள்ளுக்கு வந்து இப்போ கொஞ்ச நேரத்தில் நானும் உள்ளே போக பார்த்தேன்.
டேய் மீன்
வெளியில் பாஞ்சு ஒன்று இருக்குது. ரெண்டு வெளியில் பாஞ்சிட்டு ரெண்டாவது ஒன்றாவது அதை பிடிக்கிறதுக்காண்டி கிட்ட போயிட்டுனா
வாங்க வாங்க போங்க அங்கால. போங்க போங்க போங்க. அல்ல தூக்கி விடுறேன்
இதோ வந்தவன் இருக்குது ரெண்டு ரெண்டு டொல்பின்.
தூக்கி விடுறா தூக்கி விடுறா தூக்கி விடுறா. வா வா.
ஆனால் முதல்ல ஒரு 4-5 வந்துதான் நான் இப்போ ரெண்டு வெளியில போடுது. அலை ஒழும்பி அடிக்கிற நேரத்தில் டொல்பின் வெளியில பாஞ்சோன் இருக்கு,
அல்ல அல்ல போடா போடா போடா.
வந்தோன் இருக்கு டொல்பின்.
வடிவாடுங்க.
பார்க்கறக்கே அழகா இருக்கு. திரும்பி போகுது, திரும்பி போகுது, அங்க ரெண்டு போகுது. வந்த டொல்பின் போய்கொண்டு இருக்குது.
போடா போடா. இதை கால் இதை கால்றா கால்றா இதை கால்றா.
என்ன
கொண்டே போடு கொண்டே போடு கொண்டே போடு.
இப்போ வந்து பரபரப்பாக போய் கொண்டிருக்கணும். கணக்க டொல்பின் நம்பிட்டதால வந்து
கரோஸ் பாக்கிலடா வீர காயப்பத்துட்டு வீரக்கு கரோஸ் அடக்குறா வீர கடல்ல ஓப்புறா.
நியாயமான டொல்பின் வந்தது. சரியா கஷ்டப்பட்டு இருக்கு நம்ம அந்த நேரத்தில். அந்த டொல்பின் எல்லாம் போட்டுதா
கரோஸ் மீனை பிடிக்கிறா வெளியில வந்து பிடிக்கணும்.
நைசா.
வலையில அறுத்துரு தெரியுமா?
அந்த வலைக்குள்ள வந்து டொல்பின் மாட்டுப்பட்டுட்டு அந்த வலைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் டொல்பின் நிற்கிறது. டொல்பினை பிடிக்க சொன்னா சின்ன மீனோட வராட.
ஏய் டோல்பின பிடிக்கிற வீரோட வர.
அதுக்கு வந்து மீன் அம்பிட்டு இருக்கு பாருங்க. எத்தனை பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு தான் அந்த மீன் வருது கடலுக்கு, கஷ்டப்பட்டு தான் கரைக்கு வருது அந்த மீன்.
அதை இப்போ கடலுக்கு விட போயிடும். கடலுக்கு விடுறது தான் பிடிச்சி வலையிலேருந்து எடுத்து வெளியில் விடணும். அப்படியே கொண்டே கடலுக்கு விட கொண்டு போயிடும். இந்த வலைக்கு ஒரு டொல்பின் ஒன்று சிக்கிட்டு கடலுக்கு விட்டாச்சால் போய்கொண்டிருக்கு. அப்படி சைடு போனால் வந்து கரைக்கு ஏறிடணும்னு சொல்லி இப்படி நடுவா விடியணும். ஸோ பறந்து போய் கொண்டிருக்கு டொல்பின் வந்து. இப்போ வலைக்குள்ளே இன்னும் ரெண்டு டொல்பின் நிற்கிது, போய் மாட்டி தான் நிற்கிது. அதையும் பிடிச்சி விடுறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறாங்க.
அது வந்து ஒரு சைட்டுக்கு விட்டால் அப்படியே சைட்டுக்கே போகுது. எந்த திசைக்கு விடணுமோ அந்த திசைக்கு அப்படியே ஓடி போய் கொண்டிருக்கு. என்ன போக்கு போகுதுன்னு பாருங்க.
கலஜி.
இப்போ வந்து வலையில வந்த மீனெல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கணும்.
மிகவுமே ஒரு கடுமையான ஒரு பணியினைத்தான் மீனவர்கள் எப்போதுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கடையிலே சென்று மீன் வாங்கும் போது அதுக்கு பின்னால் இவ்வளவு கஷ்டம் இருக்கும் என்பதை நாங்கள் ஒருவருமே அறிந்து கொள்வதில்லை. ஆனால் மிகவுமே ஒரு கடினமான ஒரு கால நேரத்திலே இந்த வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவுமே கொளுத்துகின்ற வெயில், நடக்கக்கூட முடியாத ஒரு இந்த வெயிலிலே வந்து மிகவுமே கஷ்டப்பட்டு இந்த மீனை கொண்டு வருகின்றார்கள். சில சமயங்களிலே அவர்களுக்கு லாபமும் பல சமயங்களிலே அவர்களுக்கு நட்டமும் ஏற்படுகின்றது. இத்துடன் வந்து இந்த காணொலியை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.